வணக்கம். Ransomware இந்த வார்த்தையை நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இது வெறும் கம்ப்யூட்டர் வைரஸ்ன்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு டிஜிட்டல் கடத்தல். உங்களுடைய டேட்டாவை பணைய கைதியா பிடிச்சு வச்சு நிஜ உலகத்துல பெரிய குழப்பத்தை உண்டாக்குற ஒரு நவீன கால நெருக்கடி.
யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு தப்பான கிளிக், அவ்வளவுதான். ஒரு பெரிய நகரத்துக்கான பெட்ரோல் டீசல் சப்ளை மொத்தமா நிக்கலாம். இல்லனா ஒரு ஹாஸ்பிட்டலோட எமர்ஜென்சி வார்டே செயல்படாம போகலாம். இதுதான் ரான்சம்வேரோட உண்மையான முகம். அது தாக்குறது கம்ப்யூட்டர்களனாலும் அதோட பாதிப்பு நம்மளோட அன்றாட வாழ்க்கையை தான் புரட்டி போடுது.
அப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். ஒரு சாதாரண சாஃப்ட்வேர்னால எப்படி நம்மளோட முக்கியமான கட்டமைப்புகளை பணைய கைதியா பிடிக்க முடியுது? வாங்க, இந்த டிஜிட்டல் குற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற எல்லா சூழ்ச்சிகளையும் ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த டிஜிட்டல் பணைய நெருக்கடியோட அடிப்படையை புரிஞ்சுக்கலாம். இந்த ரான்சம்வேர்ங்கிற ஆயுதம்னா என்ன, அது எப்படி உருவாச்சுன்னு பாப்போம்.
ரான்சம்வேர்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு டிஜிட்டல் கடத்தல். உங்க கம்ப்யூட்டருக்குள்ள நுழைஞ்சு உங்களுக்கு முக்கியமான ஃபைல்ஸ், போட்டோஸ் எல்லாத்தையும் ஒரு சாஃப்ட்வேர் பூட்டிடும். அந்த பூட்டை திறக்கிறதுக்கான சாவியை வாங்கணும்னா நீங்க அந்த கடத்தல்காரங்களுக்கே பணம் கட்டணும். இந்த அச்சுறுத்தல் எல்லாம் நேத்து வந்ததில்லைங்க. அதோட பரிணாம வளர்ச்சி தான் நம்மள பயமுறுத்துது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இது வெறும் ஃப்ளாப்பி டிஸ்க் மூலமா பரவுச்சு. நம்ப முடியுதா? ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல கிரிப்டோ லாக்கர் வந்தப்போதான் மொத்த ஆட்டமும் மாறுச்சு. அதுதான் முதல் முறையா ரொம்ப சக்தி வாய்ந்த என்கிரிப்ஷனையும் பிட்காயின் மாதிரி கண்டுபிடிக்க முடியாத பண பரிவர்த்தனையையும் பயன்படுத்துச்சு. இப்போ நாம பிக் கேம் ஹண்டிங் காலத்துல இருக்கோம். பெரிய பெரிய கம்பெனிகளை குறி வச்சு மில்லியன் கணக்குல பணம் பறிக்கிறாங்க.
சரி, இந்த ஆயுதம் எப்படி வேலை செய்யுது? வாங்க, ஒரு Ransomware தாக்குதலோட ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஒரு டிஜிட்டல் கொள்ளைக்கான பிளேபுக் படிக்கிற மாதிரி விழாவாரியா பார்க்கலாம்.
இந்த கில் செயினை பாருங்க. இதுல நாலு ஸ்டெப் இருக்கு. முதல்ல ஒரு ஃபிஷிங் இமெயில் மூலமாவோ இல்ல ஒரு சாஃப்ட்வேர்ல இருக்கிற ஓட்ட மூலமாவோ உள்ள நுழைவாங்க. ஆனா இங்கதான் பயங்கரமான விஷயம் இருக்கு. அவங்க உடனே தாக்க மாட்டாங்க, பொறுமையா இருப்பாங்க. வார கணக்குல, சில சமயம் மாச கணக்குல உங்க நெட்வொர்க்குள்ள அமைதியா பதுங்கி இருந்து எது ரொம்ப முக்கியமான டேட்டான்னு நோட்டம் விடுவாங்க. சரியான நேரம் வந்ததும் ஒரே ராத்திரியில எல்லாத்தையும் என்கிரிப்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் உங்க ஸ்கிரீன்ல அந்த மிரட்டல் மெசேஜ் வரும். இப்பெல்லாம் ஹேக்கர்ஸ் இன்னும் புத்திசாலியா ஆகிட்டாங்க. அவங்க வெறும் ஃபைல்ஸை லாக் பண்றதோட நிக்கிறது இல்ல. இப்போ டபுள் எக்ஸ்டார்ஷன்னு ஒரு தந்திரத்தை பயன்படுத்துறாங்க. முதல்ல உங்களுடைய முக்கியமான ரகசியமான டேட்டாவை திருடிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்க சிஸ்டம் என்கிரிப்ட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க கிட்ட ரெண்டு ஆயுதம் இருக்கு. ஒன்னு உங்க ஃபைல்ஸை லாக் பண்ணி வச்சிருக்கிறது. இன்னொன்னு உங்க ரகசியங்களை உலகத்துக்கே காட்டிடுவேன்னு மிரட்டுறது. இது பாதிக்கப்பட்டவங்கள ரொம்பவே இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுது.
வாங்க, இப்போ இந்த உலகளாவிய Ransomware தொழிலுக்கு பின்னாடி இருக்கிற பிசினஸ் மாடல்ல கொஞ்சம் திரை விலக்கி பார்க்கலாம். ஆமாங்க, நீங்க சரியா தான் கேட்டீங்க. இது ஒரு முழுமையான பொருளாதாரம்.
முதல்ல நம்ம மனசுல இருக்கிற அந்த தனியாலா ஒரு இருட்டு ரூம்ல உட்கார்ந்து ஹேக் பண்ற ஹேக்கர் இமேஜை தூக்கி போடுவோம். இது அப்படி இல்ல. இது ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு முறையான கம்பெனி மாதிரி செயல்படுற ஒரு கட்டமைக்கப்பட்ட குற்றத்தொழில்.
இது எப்படி இவ்ளோ பெருசா வளர்ந்துருச்சு? அதுக்கு காரணம் Ransomware as a service, சுருக்கமா ஆர்ஏஏஎஸ்னு சொல்ற இந்த பிசினஸ் மாடல் தான். இது ஒரு சாஃப்ட்வேர் சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி நினைச்சுக்கோங்க, ஆனா குற்றத்துக்காக. நீங்க ஒரு டெக் ஜீனியஸா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. டெவலப்பர்ஸ் கிட்ட இருந்து இந்த ரான்சம்வேரை வாடகைக்கு எடுத்து தாக்குதல் நடத்தி வர்ற லாபத்தை பங்கு போட்டுக்கலாம். இது சைபர் குற்றத்தை யார் வேணும்னாலும் செய்யற அளவுக்கு ரொம்ப எளிதாக்கிடுச்சு.
இந்த மாடல் ஏன் இவ்ளோ கவர்ச்சிகரமா இருக்குன்னா, இந்த லாப பகிர்வு தான் காரணம். கிடைக்கிற பணத்துல தாக்குதல் நடத்துற அஃபிலியேட்டுக்கு எழுபது சதவீதம் வரைக்கும் கிடைக்குது. அந்த சாஃப்ட்வேரை உருவாக்குன டெவலப்பருக்கு முப்பது சதவீதம் தான். இந்த அதிக லாபம் தான் ஆயிரக்கணக்கான குற்றவாளிகளை இந்த தொழிலை நோக்கி இழுக்குது.
இந்த ஒட்டுமொத்த குற்ற பொருளாதாரத்துக்கும் எரிபொருள் எது தெரியுமா? Crypto currency. இது அடையாளத்தை மறைச்சு எந்த நாட்டு எல்லைகளையும் வங்கி விதிகளையும் தாண்டி பணம் அனுப்ப உதவுது. அவங்க தடயங்களை மறைக்க மிக்சர்ஸ்னு சொல்ற சேவைகளை பயன்படுத்துறாங்க. இது எல்லாருடைய பணத்தையும் ஒரு பெரிய பிளெண்டர்ல போட்டு கலக்குற மாதிரி. அதனால பணம் யார்கிட்ட இருந்து யாருக்கு போச்சுன்னு கண்டுபிடிக்கிறது கிட்டத்தட்ட முடியாத காரியம். நாம குற்றவாளிகளை பத்தி நிறைய பேசிட்டோம். இப்போ நம்ம கவனத்தை பாதிக்கப்பட்டவங்க பக்கம் திருப்போம். இந்த டிஜிட்டல் அச்சுறுத்தல்கள் நிஜ உலகத்துல எப்படிப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்துச்சுன்னு சில நிஜ சம்பவங்களை பார்க்கலாம்.
இந்த மூணு தாக்குதல்களும் ஒரு ஒரு கேம் சேஞ்சர். முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல வானாக்ரை. அது ஒரு புழு மாதிரி தானாவே பரவி இங்கிலாந்துல மொத்த சுகாதாரத்துறையையும் முடக்கிடுச்சு. அதே வருஷம் நாட்பெட்யா வந்துச்சு. அது Ransomware மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்தாலும் அதோட உண்மையான நோக்கம் பணம் இல்ல, டேட்டாவை மொத்தமா அழிக்கிறது தான். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த கொலோனியல் பைப்லைன் தாக்குதல். அதுதான் இது வெறும் கம்பெனிங்க பிரச்சனை இல்ல, ஒரு நாட்டோட தேசிய பாதுகாப்பு பிரச்சனைன்னு எல்லாருக்கும் புரிய வச்சது. நாம எப்பவும் மில்லியன் கணக்கான டாலர் நஷ்டத்தை பத்தி தான் பேசுறோம். ஆனா இதுல நாம கவனிக்க தவறுற ஒரு மனித விலை இருக்கு. இந்த டிஜிட்டல் போர்க்களத்துல முன்னாடி நின்னு சண்டை போடுற ஐடி நிபுணர்களை நினைச்சு பாருங்க. ஒரு பெரிய தாக்குதலுக்கு பிறகு அவங்க கடுமையான மன உளைச்சல், பதட்டம், ஏன் பிடிஎஸ்டினால கூட பாதிக்கப்படுறாங்கன்னு ஆய்வுகள் சொல்லுது. இது இந்த நெருக்கடியோட மௌனமான, சோகமான ஒரு பக்கம்.
குறிப்பா சுகாதாரத்துறையில இந்த பாதிப்பு ரொம்பவே அதிகம். ஒரு ஹாஸ்பிட்டல் பாதிக்கப்பட்டா அது டேட்டாவை பத்தின பிரச்சனை இல்ல, உயிர்களை பத்தின பிரச்சனை. டாக்டர்ஸ் நோயாளிகளோட ரெக்கார்ட்ஸை பார்க்க முடியாம போகுது. எமர்ஜென்சி ரூம்ஸ் ஆம்புலன்ஸ்களை திருப்பி அனுப்ப வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுது. சில ஆய்வுகள் இந்த மாதிரி தாக்குதல்களுக்கும் நோயாளி இறப்பு விகிதம் அதிகரிக்கிறதுக்கும் தொடர்பு இருக்குன்னு கூட சொல்லுது.
சரி, நம்ம பார்த்த காட்சி ரொம்பவே மோசமா இருக்கு. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? நாம எப்படி திருப்பி தாக்குறது? இந்த டிஜிட்டல் இருட்டுக்கு எதிரா நம்மள பாதுகாத்துக்க என்ன வழிகள் இருக்கு? இப்போ ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நிறுவனமும் சந்திக்கிற அந்த தர்மசங்கடமான கேள்வி: பணம் கொடுக்கலாமா வேண்டாமா?
ஒரு பக்கம் எஃப் பி ஐ மாதிரி சட்ட அமலாக்கத்துறைகள் சொல்றாங்க, பணம் கட்டாதீங்க, அது குற்றவாளிகளை இன்னும் ஊக்குவிக்கும்னு. இன்னொரு பக்கம் நிதர்சனம் வேற மாதிரி இருக்கு. பல கம்பெனிகளுக்கு வாரக்கணக்குல தொழில மூடி வைக்கிறதுனால வர்ற நஷ்டம் அந்த பணையத் தொகையை விட பல மடங்கு அதிகம். இது கொள்கைக்கும் டிக்கி இருப்பதற்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய போராட்டம். தாக்குதல் நடந்த பிறகு யோசிக்கிறதை விட தடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதுக்கு நாலு முக்கியமான தூண்கள் இருக்கு. முதல்ல பேக்கப்ஸ், குறிப்பா ஹேக்கர்ஸ் தொட முடியாத ஆஃப்லைன் பேக்கப்ஸ். ரெண்டாவது, உங்க சிஸ்டம்ல இருக்கிற பாதுகாப்பு ஓட்டைகளை உடனுக்குடன் சரி செய்யறது. மூணாவது, நெட்வொர்க் செக்மெண்டேஷன், அதாவது டிஜிட்டல் சுவர்களை கட்டி ஒரு பகுதி பாதிக்கப்பட்டாலும் மத்த பகுதிகள் பாதுகாப்பா இருக்கிறத உறுதி செய்யறது. கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமானது மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன், அதாவது எம்எஃப்ஏ. இது பாஸ்வேர்டை தாண்டி ஒரு கூடுதல் பாதுகாப்பு லேயர்.
ஆனா இது ஒரு முடிவே இல்லாத பூனை எலியாட்டம். நாம பேக்கப்ஸ் மாதிரி விஷயங்கள்ல நம்மள பலப்படுத்திக்கிட்டா தாக்குறவங்களும் அவங்க வழிய மாத்துறாங்க. இப்ப புதுசா என்ன பண்றாங்கன்னா, என்கிரிப்ஷனை விட்டுட்டு டேட்டாவை மட்டும் திருடி அதை வெளியிட்டுடுவேன்னு மிரட்டுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்ககிட்ட ஒரு அருமையான பேக்கப் இருந்தா கூட உங்க ரகசியங்கள் அவங்க கிட்ட பணயத்துல தான் இருக்கும்.
இது நம்ம எல்லாரையும் எதிர்காலத்தை பத்தி ரொம்பவே யோசிக்க வைக்குது. Artificial Intelligence, அதாவது ஏஐ, தப்பே இல்லாத ஃபிஷிங் இமெயில்ஸ்களை எழுத ஆரம்பிக்கும் போதும், ஹேக்கர்ஸ் நம்மளோட கிளவுட் டேட்டாவை குறிவைக்கும் போதும், அடுத்த தலைமுறை டிஜிட்டல் கொள்ளை எப்படி இருக்கும்? வரப்போறது சந்திக்க நம்ம தயாரா இருக்குமா? இது நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.